சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே ஒரு விஷயம் வந்து காட்டுத்தீ போல சோசியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருவழிப்பாதை புல்மேட்டு பாதையில் வருபவர்களுக்கு சிறப்பு வசதி ஏற்படுத்தப்படும்னு திருவாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் அவர்கள் அறிவிச்சிருந்தார். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ற ஒரு அலசி ஆராயக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகிறது. பகவானை நீண்ட நாள் கோரிக்கையாக இன்று இல்லை நேற்று இல்லை பல ஆண்டுகளாக பெருவழி செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களையும் எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்னென்னா, நம்ம பெருவழியில் நாற்பத்தெட்டு மைல்கள் அந்த கானக பாதையில் நம்ம செல்கிறோம். நமக்கான எந்த ஒரு சிறப்பு அங்கீகாரம் என்பது இதுவரை சபரிமலையில் கிடைக்கலன்ற பல பக்தர்கள் மனக்குமுறலோட அந்த ஆதங்கம் தான் பகவான் ஐயப்பன் காதுக்கு எட்டப்பட்டு திருவாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் அவர்களால் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதியிலே பல சுவாமிகள் இதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்க பகவானே நாங்கள் சென்ற ஆண்டே நம்ம இதற்கான முயற்சிகளை எடுத்தோம். ஆனால் சென்ற ஆண்டு அதை நடைமுறைப்படுத்த சாத்தியம் இல்லாமல் அதை விட்டுட்டாங்க. இந்த ஆண்டு பல சுவாமிகளின் கோரிக்கையை ஏற்று இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது எப்போருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க, அது எந்த இடத்துலேருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இல்லாமல் இருந்தது. அந்த தகவல் என்ன என்பதா இந்த வீடியோவோட பதிவு. பகவானே, பெருவழிப்பாதை வரக்கூடிய சுவாமிமார்களுக்கு பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி முதல் முக்குழி தாவளத்தில் உங்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்கப்படும். இந்த பாஸை வச்சு நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்னீங்கன்னா, எப்பயும் போகிற மாதிரி பம்பா கணபதி கோயிலில் இருந்து நீங்கள் போகலாம். மரக்கூட்டத்திலிருந்து நீங்கள் சரங்குத்தி வழி செல்லாமல் சுப்பிரமணிய பாதை என்று சொல்லக்கூடிய அந்த நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்பி வர ரிட்டர்ன் பாதையில் உங்களுக்கு சிறப்பு அனுமதி கொடுப்பாங்க. அந்த பாஸ் உள்ளவங்களுக்கு மட்டும், எல்லாருக்கும் கிடையாது. முக்குழியில் உங்களுக்கு அந்த டேக்கை கட்டுவாங்க, ஒரு பாஸ் மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பாஸை கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அந்த பாதை வழியாக அனுமதிப்பாங்க. அப்போ உங்களுக்கு இதில் என்ன ஒரு இதுனா, சரங்குத்தி வழியாக ஒரு சில நேரங்களில் கூட்டம் அதிகமாக இருந்தால் சரங்குத்தியில் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் கூட நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த பெருவழி செல்றவங்களுக்கு அது இல்லாமல் உங்களை டைரெக்டாக உங்களை அனுப்பிடுவாங்க. அதே போல் நீங்கள் அந்த தகர கொட்டாயில் போகிறீங்க, உங்கள் டேக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தனி வழி ஏற்படுத்தப்பட்டு சிறப்பு தரிசனத்துக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதே மாதிரி புல்மேட்டு பாதையிலையும் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி முதல் அங்கேயும் சிறப்பு அந்த பாஸ் வழங்கப்படும். அதை வச்சு நீங்கள் ஐயனை தரிசனம் செய்யலாம். சரிங்களா பகவானே? இதுதான் இன்றைய முக்கிய தகவலாக உங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதிவை அனைத்து ஐயப்பமார்களும் அதிகபட்சமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீண்ட நாள் கோரிக்கை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதே போல் உங்களுக்கு ஐயன் சார்ந்த செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், ஐயன் சார்ந்த சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். இணைஞ்சு உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கிறலாம். பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.